அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத பௌர்ணமி தொடங்கும் நேரம் நேரத்தை பற்றி தான் இந்த காணொலி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று இருபத்தொன்னுக்கு பௌர்ணமி தொடங்குகிறது. மறுநாள் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலை ஒன்பது பத்துக்கு பௌர்ணமி முடிகிறது. அதுவும் இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதியே இந்த பௌர்ணமி வருது. புரட்டாசி மாதத்தில் அந்த பௌர்ணமி வர்றதுனால மிக விசேஷமான ஒரு நாள் இது. நம்ம எந்த நேரத்தில் எந்த டைமில் நம்ம கிரிவலம் வரலாம், அதிக லட்சக்கணக்கான பக்தர்கள் எந்த நேரத்தில் வருவார்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இரவு லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவார்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். tiruvannamalaispirituality Tiruvannamalai அன்புடன் அழைக்கிறது. நன்றி, வணக்கம்.